இப்போலாம் எந்த ஹாஸ்பிட்டல் லேபுக்கு போனாலுமே வந்து master health checkup, blood, M R I, E C G, எக்ஸ்ரேன்ட்டு ஒரு பேக்கேஜாக கொண்டு வந்துடுறாங்க. த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரையுமே வேரியபிள் பேக்கேஜஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் கொடுக்குற காசுக்கு எல்லா செக்கப்பும் அவங்க எடுத்துடுறாங்க. ஆனால் நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கு அந்த செக்கப்ஸ்லாம் வந்து ஒர்த்தா, எந்தெந்த டெஸ்ட்லாம் எடுக்கலாம், எந்தெந்த டெஸ்ட்லாம் எடுக்கக்கூடாது, அவங்க எடுக்கிற டெஸ்ட்லாம் வந்து நமக்கு தேவைதானா, அவசியமா அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். I am Swaminathan, physiotherapist. இந்த வீடியோவில் master health checkup அண்ட் இம்பார்ட்டண்டான என்னென்ன டெஸ்ட் நமக்கு தேவைங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன டைப் ஆஃப் டெஸ்ட்டெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்குது அப்படிங்கிறத ஜென்ரலாக பார்த்துட்டு வந்துருவோம். டோட்டலாக வந்து நாலு டைப் ஆஃப் டெஸ்ட் தான் வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஒன்று வந்து measurements, imaging, chemical diagnosis and பாடியோட எலக்ட்ரிக்கல் ஆக்ஷன்ஸ். இந்த நாலு டெஸ்ட் தான் வந்து ஜென்ரலாக ஹாஸ்பிட்டலில் ஃபாலோ பண்ணுறது. ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட்ஸ்னால் வந்து ஜென்ரலாக வந்து ஸ்கேலில் வந்து மெஷர் பண்ணுறது, ஏதோ ஒரு யூனிட்டில் மெஷர் பண்ணுறதெல்லாம் வந்து மெஷர்மெண்ட்ஸில் வரும். Height, weight, B M I, heart rate, bone density, இது எல்லாமே வந்து மெஷர்மெண்ட்ஸுக்கு கீழே வரும். இது ஜென்ரலாக எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் எடுக்கிறது தான். செகண்ட் வந்து இமேஜிங். எந்த ஒரு டெஸ்ட்டுமே வந்து நம்ம பாடியை வந்து இமேஜாக அது ப்ரொஜெக்ட் பண்ணுது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இமேஜிங் கீழே வந்துடும். xray, mri, ct, இது எல்லா டெஸ்ட்டுமே வந்து நம்மளை நம்ம பாடி வந்து கேப்சர் பண்ணி அதை நமக்கு கொடுக்கறது தான் வந்து இமேஜிங். இந்த இமேஜே பிரிண்ட் இல்லாமல் லைவ்ல நமக்கு கிடைக்குது, லைவ்ல வந்து ஒரு ஃபீட்பேக் கிடைக்குது அப்படிங்கிறது வந்து எண்டோஸ்கோப் அப்படின்னு சொல்லுவோம். இன்டர்னலாக இருக்க ஆர்கன்ஸ் அண்ட் ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம விசிபிளாக வந்து லைவ்ல பார்க்குறது வந்து எண்டோஸ்கோப் அப்படிங்கிறது. தென் அதிலே வந்து ஆஞ்சியோகிராம் அப்படின்னு இருக்கு. ஆஞ்சியோகிராம்னா வந்து பிளட் வெசல் வந்து நம்ம இமேஜ் பண்ணி பார்க்குறது தான் வந்து நம்ம ஆஞ்சியோகிராம் அப்படின்னு சொல்கிறோம். மூணாவது கெமிக்கல் டயக்னோசிஸ் வரும். கெமிக்கல் டயக்னோசிஸில் தான் வந்து நமக்கு blood test, urine test, pus இது எல்லாமே வந்து நம்ம வந்து கெமிக்கல் டெஸ்ட்டில் தான் பார்க்குறோம். பாடியில் கெமிக்கல் ரிலேட்டடாக அனலைஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம வந்து கெமிக்கல் டயக்னோஸ் கீழே வந்துடும். நாலாவது வந்து எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டீஸ். அதை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா வந்து இசிஜி. இசிஜி வந்து ஹார்ட்டோட எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டீஸ், இஎம்ஜி வந்து எலக்ட்ரோமயோகிராம், மசிலோட எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி பார்க்குறது, எலக்ட்ரோ என்செஃபலோகிராம் இஇஜி அது வந்து பிரெயினோட எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி பார்க்குறது. அதுமாதிரி நர்வ் கண்டக்ஷன் ஸ்டடி இருக்குது, நர்வோட ஆக்டிவிட்டீஸ், நர்வில் எவ்வளோ சிக்னல்ஸ் பாஸ் ஆகுது, அதெல்லாம் வந்து நர்வ் கண்டக்ஷன் ஸ்டடியில் நம்ம பார்க்க முடியும். இது இல்லாமல் வந்து hearing test, eye test, balance test, இது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம டெஸ்ட் பண்ணுறது. இதான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம்னா இந்த டெஸ்ட் எல்லாமே தான் வந்து நமக்கு எடுப்பாங்க. இது ஜென்ரலாக எடுக்கிற டெஸ்ட். ஒரு மாஸ்டர் health செக்கப்புக்கு போகிறோம்னா பிளட் டெஸ்ட், xray இதெல்லாம் வந்து நமக்கு காம்பினேஷனில் அவங்க கொடுத்துருவாங்க. காம்பினேஷனில் இருந்தாலும் எல்லா டெஸ்ட்டுமே நமக்கு தேவைதானான்னு கேட்டிங்கன்னா அது அவசியமே கிடையாது. நம்ம பாடிக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கான டெஸ்ட் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். ஜென்ரலாக ஒரு சிக்ஸ்டி எபோவ் இல்லை ஃபிஃப்டி எபோவ் ஏஜ் போகுது அப்படிங்கும் போது அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இருக்கோ, ஹார்ட் டிசீஸ் இருக்கா இல்லை கிட்னி டிசீஸ் இருக்கா, அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து டெஸ்ட் எடுத்தால் மட்டும் போதும். தேவையில்லாத டெஸ்ட்லாம் நம்ம எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜென்ரலாக ஒரு அஞ்சு டெஸ்ட் இருக்குது. அந்த அஞ்சு டெஸ்ட் வந்து என்ன ப்ராப்ளம் இருக்கோ அந்த doctor கன்சல்ட் பண்ணிட்டு, ஹார்ட் இஷ்யூஸ் இருக்குன்னா ஒரு கார்டியாக் doctor ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கிட்னி இஷ்யூஸ் இருக்குங்கும் போது அது ரிலேட்டடான ஸ்பெஷலைஸ்டு doctor நம்ம கன்சல்ட் பண்ணிட்டு அந்த டெஸ்ட் எடுத்துக்கிட்டா போதும். master health checkup வந்து அவ்வளோ காஸ்ட்டுக்கு வந்து அது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து கிடையாது. ஜென்ரலாக என்னென்ன டெஸ்ட்லாம் நம்ம எடுத்துக்கலாம், என்ன டெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது வந்து ஹைட்டு, வெயிட்டு, பிஎம்ஐ. இந்த ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டில் இருக்கோமா அப்படின்னு பார்க்குறது தான் நம்ம பிஎம்ஐன்னு சொல்லுவோம். அதுக்கான சார்ட் நம்ம சைடில் பார்க்குறோம். இந்த சார்ட்டில் என்ன இருக்குன்னா நார்மல், லீன், ஒபீஸ் இது மூணுமே இருக்குது. ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கோமா நம்ம பார்த்துக்கிட்டாலே போதும். ஒபீஸாக இருந்தால் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப லீனாக இருந்தீங்கன்னா வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். பாடி கொலஸ்ட்ரால், சுகர் டெஸ்ட் இது வந்து காமனாக வந்து இப்போ எல்லாருக்குமே இருக்குது. ஒன்னோட ஒன்று இன்டர்லிங்க் தான். ஒபீஸாக இருக்க பேஷண்ட்டுக்கு வந்து சுகர் வரும். சுகர் இருந்தால் வந்து ஹைப்பர் டென்ஷன் இருக்கலாம். பிபி ஜென்ரல் மானிட்டர் பண்ணுறது தான். Cholesterol, diabetes, sugar test and B P monitor இது மூணுமே வந்து லோ காஸ்ட் தான். ஆனால் நீங்கள் ரெகுலராக பார்க்கும்போது எதுவும் அப்நார்மாலிட்டிஸ் இருக்குன்னா நீங்கள் வந்து அதுக்கு ஸ்பெ ஏற்ற ஸ்பெசிஃபிக் doctor ட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட், கல்லீரல் சம்மந்தமாக எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில் நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும். அதுமாதிரி கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட், சிறுநீரகத்தில் எதுவும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுக்கிறது மூலயமா நமக்கு ஈஸியாக அப்சர்வ் பண்ண முடியும். கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில் வந்து சீரம் கிரியாட்டினின் இந்த ஒரு டெஸ்ட் தான் வந்து எல்லாம் காமனாக எடுக்கிற டெஸ்ட். அந்த ஒரு டெஸ்ட்லேயே வந்து கிட்னியோட ஃபங்க்ஷன் என்ன, கிட்னி ப்ராப்பராக ஒர்க் ஆகுதாங்க நம்மளை ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும். ஹார்ட்டில் எதுவும் இஷ்யூஸ் இருக்கும்போது பேசிக் ஜென்ரல் டெஸ்ட் வந்து இசிஜி அண்ட் எக்கோ. இசிஜி வந்து ஹார்ட்டில் வந்து எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அண்ட் எக்கோ டெஸ்ட்டுங்கிறது ஹார்ட்டோட ஸ்ட்ரக்சரில் எதுவும் சேஞ்சஸ் இருக்கா, ஹார்ட்டோட பம்பிங் ஆக்ஷனில் எதுவும் சேஞ்சஸ் இருக்கான்னு பார்க்கறதுக்கு நம்ம எக்கோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வந்து சிபிசி, கம்ப்ளீட் பிளட் கவுண்ட். ஜென்ரலாக வந்து ஒயிட் பிளட் செல்ஸ் எவ்வளோ இருக்குது, ரெட் பிளட் செல்ஸ் எவ்வளோ இருக்குது, ஈசனோஃபில்ஸு, பிளட்டில் இருக்கிற கம்ப்ளீட் செல்ஸோட கவுண்ட்ஸை வந்து நம்ம மெஷர் பண்ணுறது தான் கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் டெஸ்ட். இது ஜென்ரலாக எடுக்கிற டெஸ்ட் தான். இதோட காஸ்ட்டுமே வந்து லோ காஸ்ட்டாக தான் இருக்கும். தைராய்டு ப்ரொஃபைல், தைராய்டு ப்ரொஃபைலுங்கும் போது திடீர்னு வெயிட் லாஸ் ஆகலாம், திடீர்னு வெயிட் கெயின் ஆகலாம். இந்த ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் உங்களுக்கு வெயிட்ல எதுவும் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு தடவை தைராய்டு ப்ரொஃபைல் டெஸ்ட் எடுக்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது இருக்கும். இப்போ லிஸ்ட்டில் சொன்ன இந்த டெஸ்ட்லாம் வந்து பேசிக் டெஸ்ட்டு. நீங்கள் வந்து ஒரு doctor கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட் மட்டும் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு என்ன இஷ்யூஸ் பாடியில் இருக்குங்கிறத ஈஸியாக டயக்னோஸ் பண்ண முடியும். Master health checkup பெஸ்ட்டாக இல்லை வந்து இதுமாரி ஒரு doctor கன்சல்ட் பண்ணி அதுக்கேற்ற தேவையான டெஸ்ட் மட்டும் எடுத்துக்கிறது பெஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக doctor கன்சல்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு என்ன இஷ்யூ அதுக்கேற்ற டெஸ்ட் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களால் மணியை சேவ் பண்ண முடியும். வேறு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இதேமாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.